வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம். இளைஞர் காங்கிரஸ் சார்பில் தீப்பந்த பேரணி. போலி வாக்குகள் பெற்று பாஜக அரசு ஆட்சி அமைத்துள்ளது. மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் குற்றச்சாட்டு. காலாப்பட்டு மத்திய சிறையில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் சார்பில் தீப்பந்த பேரணி நடைபெற்றது.
தேர்தலை நேர்மையாகவும் கண்ணியமாகவும் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெறவும் மோடி பிரதமராக பதவி ஏற்கவும் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது என்பது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு பிறகு உறுதியாகியுள்ளது. வாக்கு திருட்டில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் தீப்பந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், ஏ ஐ சி சி ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் ஆகியோர் பங்கேற்றனர். பேரணி கொக்கு பார்க் சிக்னலில் இருந்து புறப்பட்டு ஜீவா காலனி வழியாக லாஸ்பேட்டை உழவர் சந்தையில் முடிவடைந்தது. முதலில் வாக்கு திருட்டை நிறுத்துங்கள் என்ற விளம்பர பிரசுரங்களை பேரணியில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒட்டினர். வாக்கு திருட்டை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஒரு பிரச்சார பாடல் வெளியிடப்பட்டது. மேலும் ராகுல் காந்தி வாக்கு திருட்டு குறித்து வெளியிட்ட காணொலி தமிழாக்கம் செய்து ஒளிபரப்பப்பட்டது.
முத்தியால்பேட்டை ராஜச்சந்திரு அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற மாபெரும் திருவிழாவில் மக்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர்.
ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பில் நடத்தப்பட்ட மங்கள கருவறை திட்டத்தின் கீழ் எட்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்கள் வழங்கப்பட்டன. அதே நேரத்தில் கிட்ஸ் கார்னிவல் நிகழ்ச்சியில் பாடல், நடனம், ஓவியம் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. மொத்தம் இருநூற்று அறுபது குழந்தைகள் பங்கேற்ற நிலையில் அறுபது குழந்தைகள் பரிசுகளை வென்றனர். இதில் ஆறு குழந்தைகள் முதல் பரிசாக சைக்கிள்கள் பெற்றனர். மற்ற பரிசுகளாக சவுண்ட் ஸ்பீக்கர், சயின்ஸ் கிஃப்ட் ஆகியவை வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட அனைத்து குழந்தைகளுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன.
இவ்விழாவின் இறுதிக்கட்டமாக முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஆயிரம் குடும்ப உறுப்பினர்களுக்கு கேஸ் அடுப்புகள் வழங்கப்பட்டன. இந்த மாபெரும் விழாவில் அறக்கட்டளை நிறுவனர் ராஜசந்துரு தலைமையேற்று அறக்கட்டளை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமாக பங்கேற்றனர்.
நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா காலாப்பட்டு மத்திய சிறையில் கொண்டாடப்பட்டது.
புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறைத்துறை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறை காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ராஜேஸ்வரி கோவில் அறங்காவலர் டாக்டர் சுஜாதா மோகனசுந்தரம் மற்றும் புதுவை நாட்டிய சாஸ்திரா சாஸ்திராலயாவின் நிறுவனர் மாதவி ஜெயபிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறையில் புதுவை அரசால் நன்னடத்தை மூலம் விடுதலை செய்யப்பட்ட சிறைவாசிகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நாட்டிய சாஸ்திராலயா மாணவர்களின் பரதநாட்டியம் மற்றும் தன்னம்பிக்கை பொம்மலாட்ட குழு நிறுவனர் எலிசபெத் ராணியின் கலை நிகழ்ச்சிகளும் பார்வையாளர் அனைவரையும் சிறப்பாக கவர்ந்தன. மேலும் இவ்விழாவில் புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர் சங்கம் ஒருங்கிணை தலைவர் வேணுகோபால், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்க தலைவர் வினோத்குமார், செல்வி, கலை முதியோர் இல்லம் நிறுவனர் கலைவாணி கணேசன், விநாயகமூர்த்தி, பெத்தல் புதிய வாழ்வு சமூக சேவகர் வி ஜி தாஸ் மற்றும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயம் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு சுவாமி வீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் முப்பத்தி ஓராவது ஆண்டு உற்சவ நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை கரகம் வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாலை காத்தவராயனுக்கு கும்பம் படையலிட்டு பம்பை வாத்தியம் முழங்க தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பம் சாதம் கொட்டி காத்தவராயனுக்கு படையலிட்டு கும்பம் சாதம் பெற்றுக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வீதிதோறும் பெண்கள் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து தீபாராதனை செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள ஆதாரங்களை முன்வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம் இணைந்து ஊழல் செய்திருப்பது தெரிய வந்துள்ளதாக மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் கூட்டு சேர்ந்து வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய ஊழல் செய்துதான் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும், அதன் அடிப்படையில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்திருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆதாரங்களை திரட்டி வெளியிட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மகாதேவபுரா தொகுதியில் முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றதாகவும், இதே தொகுதியில் சுமார் ஒரு லட்சம் போலி வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதற்கான ஆதாரங்களை கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டதாகவும், இதேபோன்று சுமார் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போலி வாக்குகள் பெற்று பாஜக அரசு ஆட்சி அமைத்திருப்பதாகவும் கூறினார். இந்த வாக்காளர் ஊழல் செய்ததற்கு உறுதியாக இருந்த பாஜக அரசையும் ஊழல் செய்வதற்கு துணையாக இருந்த இந்திய தேர்தல் ஆணையத்தையும் கண்டிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்தியா முழுவதும் உள்ள வாக்காளர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டதாகவும், ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டதாகவும் புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் கூறினார். மேலும் இந்த வாக்காளர் ஊழல் தொடர்பாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கல்லூரி நுழைவு வாயில் முன்பு ஊழல் செய்ததற்கான ஆதாரங்களை துண்டு பிரசுரம் செய்து இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு இளைஞர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்த இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் டாக்டர் கீர்த்தன் மற்றும் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அங்காளன் உடனிருந்தனர்.
வணக்கம். நாட்டையே உலுக்கிய ஒரு நிகழ்வு சென்ற ஒன்பதாம் தேதி நம்முடைய பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி எம்பி அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், ப்ரெஸ் மீட் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதில் திடுக்கிடும் பல தகவல்களை நம்ம முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் எடுத்துகிட்டு வந்து காமிச்சார். என்னடா அப்படின்னு பார்த்தா, சென்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அதுலேயும் இந்த வாக்காளர் பட்டியலையும் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடத்தியிருக்கிறாங்க பா பாஜக அரசும் நம்முடைய தேர்தல் ஆணையமும் சேர்ந்து.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு கிருமாம்பாக்கம் அறுபடை வீடு மருத்துவமனையில் இரத்த தானம் வழங்கப்பட்டது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரி மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பொதுமக்களின் விடுதலைக்காக போராடி வரும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்த நாள் இன்று அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பாகூர் தொகுதியில் துணை செயலாளர் தாயப்பன் மற்றும் பம்பாபேட் முகாம் செயலாளர் சதீஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் கிருமாம்பாக்கத்தில் இயங்கி வரும் அறுபடை வீடு மருத்துவமனையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தோழர்கள் இரத்த தானம் செய்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில செயலாளர் அகன் மற்றும் பாகூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் கோபு, பழங்குடி மாநில செயலாளர் ஏகாம்பரம், வழக்கறிஞர் வள்ளுவன், கதிர்காமம் தொகுதி செயலாளரும் வழக்கறிஞருமான ராமச்சந்திரன், வழக்கறிஞர் சந்துரு மற்றும் கட்சியின் தோழர்கள் சக்திவேல், பிரகாஷ், சுரேஷ், முருகன், மாசிலாமணி, நாகராஜ், நாகவள்ளன், வடிவேல் முன்னிலையில் குடியிருப்பு பாளையம் பிரபு, அரங்கனூர் முகாம் செயலாளர் தீரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாகூர் தொகுதி துணை செயலாளர் தாயப்பன் மற்றும் மாநில செயலாளர் அகன் ஆகியோர் கூறுகையில், தனக்கென்று வாழ்வதை விட அனைத்து மக்களின் நலனுக்காக வாழ்வதே சிறந்த வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது ஆருயிர் உடன்பிறப்பு தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று பல பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இருந்த போதிலும் தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் சரியாக செயல்பட வேண்டுமென்றால் அதற்கு ரத்தம் தேவைப்படுகிறது. ரத்தம் உடம்பில் சரியாக இருந்தால் உலகத்தில் அனைத்து செயல்பாடுகளும் தனி மனிதன் மட்டுமல்லாது அனைவரும் செயல்படுத்த முடியும் என்பதற்காக தொல் திருமாவளவன் அவர்கள் கூறிய வாக்குப்படி நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கடலூர் கங்கனாங்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் லிட்டில் ஸ்டார் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாகூர் தொகுதி செயலாளர் ராயப்பன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
முதலியார்பேட்டை விடுதலை நகரில் பாஜக வெற்றி செல்வம் தலைமையில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை விடுதலை நகர் டாக்டர் கருணாகரன் ஜெயலட்சுமி தம்பதியினர் நிறுவிய பாத சிகிச்சை மற்றும் ஆயுர்வேத மருத்துவ நிலையம் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி மக்கள் இயக்க நிறுவனர் வெற்றி செல்வம் தலைமையில் கோகுலாஷ்டமி ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் படம் வரைதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பெண்களுக்கான பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக ஆன்மீக குருஜி ஸ்ரீ ஞான கஸ்பர் கலந்து கொண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய வரலாற்றையும் தத்துவங்களையும் எடுத்துரைத்து மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் வெற்றி செல்வம் நல்லாசிரியர் விருது பெற்ற முரளிதரன், பிரகாஷ் ஆகியோருடன் இணைந்து பரிசுகள் வழங்கினார். வெற்றி செல்வம் ஸ்ரீ கிருஷ்ணரும் ரக்ஷாபந்தன் விழாவும் பற்றிய தொடர்பை விளக்கி தலைமை உரையாற்றினார்.
ஸ்ரீ ஜெய் குருதேவ் ஜுவல்லரி ஸ்ரீ பிரகாஷ் குடும்பத்தினர் விழா ஏற்பாடுகளில் பங்கெடுத்தனர். துணை தாசில்தார் சிவகாமி வெற்றிச்செல்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீ குசேலர் ஆகியோருக்கான நட்பு பற்றி சிறப்புரையாற்றினார். பேராசிரியர் டாக்டர் ஆனந்த நடராஜன், தனசேகரன் ஆகியோர் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கான அறுசுவை விருந்து ஏற்பாட்டில் பங்கெடுத்தனர். பாத சிகிச்சை மருத்துவர் கருணாகரன், போஸ்ட் மாஸ்டர் ஜெயலட்சுமி, வைத்தியர்கள் முனியப்பன், புகழேந்தி, கஸ்பர், சந்திரா, சித்ரா உள்ளிட்ட குழுவினர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் நிர்மலா ரமேஷ் மற்றும் இசை மாணவிகள் பக்தி பாடல்களின் கர்நாடக இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை நகர் குடியிருப்பு நலசங்க நிர்வாகிகள் பன்னீர்செல்வம் மற்றும் குணசேகரன் தலைமையில் அனைவரையும் பாராட்டினர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த மாபெரும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ண பூஜையில் பக்தியோடு பங்கேற்றனர். அனைவருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரசாதங்களும் அறுசுவை உணவும் பரிமாறப்பட்டது.
மொரட்டாண்டியில் உள்ள ஸ்ரீ மகா பிரித்திங்கரா காளி கோவில் அம்மனின் ஜென்மாஷ்டமி விழா நடைபெற்றது.
தமிழகம் அடுத்த மொரட்டாண்டியில் அறுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி கோவில் உள்ளது. இங்கு தமிழகம் மற்றும் புதுவையை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கின்றனர். இங்கு மாதம் மாதம் நடைபெறும் அஷ்டமி பூஜை மற்றும் அமாவாசை யாகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆடி மாதம் தேய்பிறை அஷ்டமி மற்றும் அம்பாளின் ஜென்மாஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஆலய நிர்வாகி ஸ்ரீமத் ஸ்ரீ நடதூர் ஜனார்தன சுவாமிகள் தலைமையில் அபிஷேகம் மற்றும் வண்ண மலர்களால் ஸ்ரீ பிரத்யங்கரா அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலை சுற்றி அம்மனின் உற்சவம் உலா வந்த வண்ணம் வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. ஆலய துணை நிர்வாகி வரத தேசிகன் தலைமையில் பைரவ பூஜையும் சிறப்பு யாகமும் நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுவையை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை அர்ச்சகர் பாலு தலைமையில் ஆசிரம நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் சாலையில் அதிமுக இருபத்தி ஒன்பதாவது பூத் சார்பாக பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கைலிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கைலிகள் வழங்கப்பட்டன.
அதிமுக நிர்வாகி அருள்முருகன் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வேல்ராம்பட்டில் அமைந்துள்ள துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி சார்ந்த உபகரணங்களையும் வழங்கினார். இருபத்தி ஒன்பதாவது வார்டு செயலாளர் அண்ணாதுரை இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தேங்காய்த்திட்டு வசந்த நகரில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு ஹாட் பாக்ஸ் வழங்கினார். சத்தியமூர்த்தி, சுந்தரம், பழனி, திருமுருகன், பாபு மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் இல்லத்தில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் ஆஷா பணியாளர்களுக்கு ரெயின்கோட், ஹேண்ட்பேக், கொடை போன்ற உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முப்பத்தி ஓரு ஆஷா பணியாளர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உபகரணங்களை வழங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன.
திண்டிவனம் யாதவ மகாசபை சார்பில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் யாதவ மகாசபை சார்பில் கோவில் வாயில் அருகே உரியடி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் யாதவ மகாசபை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
திண்டிவனத்தில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் கஞ்சி கைலாய ஊர்வலம் நடைபெற்றது.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அருள் திரு பங்காரு அடிகளாரின் நல்லாசியுடன் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் கஞ்சிக்கலைய ஊர்வலம் விழா விழுப்புரம் மாவட்ட கிழக்கு பகுதி துணைத் தலைவர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குரு பூஜையும் ஒன்பது மணிக்கு அன்னை ஆதிபராசக்தி திருவுருவ படத்திற்கு சிறப்பு அர்ச்சனையும் நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட செவ்வாடை சக்திகள் கலந்து கொண்டு கஞ்சிக்கலைய ஊர்வலம் மற்றும் தீச்சட்டி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மன்ற தலைவர் முரளிதர், மாவட்ட இணை செயலாளர்கள் சுகுணா, பூபாலன், வேள்விக்குழு முத்தமிழ் மன்ற சக்திகள் ஸ்ரீமதி மாலா, கேசவன், பானு, ராஜகுமார், தவமணி, ஜெயவேல், வர்ஷா, சரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்கு திருட்டுக்கு உதவிய தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம். இளைஞர் காங்கிரஸ் சார்பில் தீப்பந்த பேரணி. போலி வாக்குகள் பெற்று பாஜக அரசு ஆட்சி அமைத்துள்ளது. மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் குற்றச்சாட்டு. காலாப்பட்டு மத்திய சிறையில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.